ராவண சந்நியாசி போல அப்படின்னு ஒரு பழமொழி. ராவணன் சந்நியாசி அல்ல, தீய எண்ணம் கொண்டவன். ஆனால் அவன் எந்த வேஷத்தில் வரான் சீத்தையை அபகரிச்சுட்டு போகிறதுக்கு? ஒரு பெரிய சந்நியாசி போல காவிய உடுத்தி கழுத்தில் மாலையல் ஜப மாலையெல்லாம் போட்டுக்கொண்டு இறை நாமத்தை சொல்லிக்கொண்டு அங்கேருந்து வரான். ஸோ அவன் பெரிய துறவின்னு நினச்சிட்டு அவ கும்பிட்டுட்டு அப்புறம் இந்த கோடை தாண்டி வரமாட்டேங்கிறா, அது அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த ராவண சந்நியாசி அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அர்ஜுனன் கூட சந்நியாசி வேஷம் போட்டான், அப்போ தான் சுபத்திரையை கல்யாணம் பண்ணிட்டான். ஆனால் இந்த ராவண சந்நியாசி வரும் பொழுதே போட்டிருக்கிற வேஷம் ஒன்று, ஆனால் உள்ளத்தில் கபடம். அதை தான் சொல்லுவாங்க சில பேர், ஐயோ நீ அந்த ஆளை நம்பாத, அவன் ராவண சந்நியாசி அப்படிம்பாங்க. அதை உடனே இவங்களுக்கு புரிஞ்சிடும், அவன் உங்ககிட்ட ஒரு வார்த்தை பேசுகிறானே தவிர அவன் உள்ள உன்னை கவுக்கிறதுக்காக தான் இப்படி பேசுகிறான் அப்படிங்கிறத இந்த இன்னொருத்தர் சொல்லுகின்ற போது நமக்கு நன்றாக புரியும். ஆக ராவண சந்நியாசி போலங்கிறதும் ராமாயணத்திலேருந்து எடுத்துக்கக்கூடிய இன்னொரு பழமொழி.